அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக நேற்று நடந்து முடிந்த field surveyor, draftsman, surveyor cum assistant டிராஃப்ட்ஸ்மேனுடைய fill up ஆகாத வேக்கன்சி எவ்வளோ இருக்குன்னு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அவங்க வெளியிட்டிருக்காங்க, ஒவ்வொரு க பிரிவு வைஸாக. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வேக்கன்சியெல்லாம் அடுத்த கவுன்சிலிங்க்கு எப்படி கன்வெர்ட் ஆகும், அது ஒவ்வொரு பிரிவுகளில் எந்த மாதிரி மாறும் அப்படின்னு நம்ம வந்து வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம் நேற்று. அதை பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த வீடியோவுக்கு கீழே பிஎஸ்டிஎம் பற்றி மற்ற நான் போட்ட அப்லோடு பண்ண வீடியோவுடைய லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ பொறுமையாக பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கால்ஃபர் செய்யப்பட்ட இந்த ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டோட ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங் நேற்று முடிஞ்சிருக்கு. பத்தொன்பதாந்தேதி ஆரம்பித்த கவுன்சிலிங்கு பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு அப்படி நாலு நாட்களில் நடந்து முடிந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டில் முந்நூற்றி எண்பத்தி நாலு போஸ்ட்டில் இரநூத்தி எண்பத்தி ஆறு போஸ்ட்டு ஃபில்லப் ஆகிடுச்சு. தொண்ணூற்றி எட்டு போஸ்ட்டு இன்னும் ஃபில்லப் ஆகாம மீதம் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டில் மொத்த போஸ்ட்டு பார்த்திங்கன்னா நூற்றி நாலு, அதில் ஃபில்லப் ஆனது எண்பத்தி ஒன்பது, மீதமுள்ளது பதினைந்து. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய surveyor cum assistant draftsman post, அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு போஸ்ட்டில் இருபத்தாறுமே ஃபில்லப் ஆகிடுச்சு. நம்ம இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த போஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த போஸ்ட் எல்லாமே அடுத்த கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ணும் அப்படின்னு நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா இந்த போஸ்ட் எல்லாமே வந்து அடுத்த கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ணுவோன்னு அவங்களே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. The above vacancy will be filled in the next phase of physical C V and counselling. எல்லோரும் சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, இல்லை இந்த வந்து ஃபோர்த் பேஸ் கவுன்சிலிங் தான், இதான் லாஸ்ட்டு, அடுத்து கவுன்சிலிங் கிடையாது, இந்த போஸ்ட்டு வந்து அப்படியே அடுத்த எக்ஸாமுக்கு மாறிடும் அப்படின்னாங்க. நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஒரு கலந்தாய்வில் வேக்கன்சி ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அது அடுத்த கலந்தாய்வு தான் கொண்டு போவாங்களே தவிர அது அடுத்த எக்ஸாம் கொண்டு போக மாட்டாங்க வீடியோ போட்டிருந்தோமா. பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. So surveyor cum assistant draftsman post எல்லாமே ஃபில்லப் ஆகிடுச்சு. ஸோ அது அது ஒரு மேட்ரு இல்லை. ஸோ டிராஃப்ட்ஸ்மேனில் பதினஞ்சு வேக்கன்சியும் சர்வேயர் அப்புறம் நம்ம ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டில் தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அதனால் நம்மளுடைய இந்த வேக்கன்சியெல்லாம் எந்த மாதிரி கன்வெர்ட் ஆகும்? மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஃபில்லப் ஆகாத vacancy woman P S T M, general P S T M, ex serviceman, அப்புறம் நம்மளுடைய பிடபிள்யூபிடி பிரிவில் தான் இருக்கும். ஸோ இந்த வேக்கன்சியில் ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனுடைய வேக்கன்சி மட்டும்தான் அடுத்த எக்ஸாமுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகுமே தவிர மற்ற எல்லா வேக்கன்சியும் அடுத்த கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் கவுன்சிலிங்கில் போயிட்டு போஸ்டிங் கிடைக்காம வந்தாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணு, இந்த மாதிரி அவங்களே நம்ம கிடைக்குமா அப்படின்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னா, நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதில் பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பதினஞ்சு வேக்கன்சி இருக்குது இல்லைங்களா, அது அப்புறம் நம்மளோட ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்மில் அஞ்சு வேக்கன்சி இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு வேக்கன்சி உமனுக்கு மாறிடும். ஸோ உமனில் யாரெல்லாம் லாஸ்ட் நாள் கவுன்சிலிங் நேற்று போய் திரும்பி வந்தாங்களோ வேலை இல்லாமல், அவங்க அஞ்சு பேருக்கு அஞ்சு பேருக்கு கன்ஃபார்ம் கிடச்சிரும். அப்போ மீதமுள்ளவங்களுக்கு அப்படின்னா இந்த இந்த பிரிவு இருக்கு இல்லையா, அந்த பொது பிரிவில் உள்ள ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு பதினஞ்சு வேக்கன்சி இருக்குது. ஸோ அந்த அந்த ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லேயும் ஜென்ஸுக்கு இருக்கும், உமனுக்கு இருக்கும். ஸோ அப்போ தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அப்போ நம்ம எத்தனை ரேங்கில் இருக்கோம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க இன்னொரு ஃபிசிக்கல் சிவிக்கு, அதாவது அடுத்த ஃபிஃப்த்து பேஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஃபிசிக்கல் சிவிக்கும் இன்னொரு கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க கலந்தாய்வு. அது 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 பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேக்கன்சியெல்லாம் ஃபில்லப் ஆயிரும். ஃபில்லப் ஆச்சுன்னா இந்த கவுன்சிலிங் முடிஞ்சிடும். ஸோ நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த கலந்தாய்வில் யாரெல்லாம் வந்து போஸ்டிங் தேர்வு செய்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேற்றும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட ஃபோன் பண்ணாங்க, சொன்னாங்க, ஆர்டரை வாங்கிட்டு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கன்டினியூவாக இருங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ண நல்லா ஒர்க் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் என்கிட்ட நீங்கள் தயங்காமல் கேட்கலாம். அந்த டவுட்டுக்கான சோர்ஸ் என்கிட்ட கிடச்சா கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ நமக்கு வந்து சோர்ஸ் கிடைக்கணும் இல்லைங்களா, அதான் வெயிட் பண்ணுவேன். கிடச்சா கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் ஆக தக்க டைம் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். கமெண்ட்டில் நான் நான் ரிப்ளை பண்ணல அப்படின்னு எனக்கு நான் இந்த மாதிரி இல்லை தோற்று நான் ஒரு வீடியோவாக போட்டுருவேன். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் இது பண்ண வேணாம். கண்டிப்பாக வந்து அடுத்த கலந்தாய்வு குறித்து அப்டேட் அப்டேட் வரும்போது இன்னும் நான் டீப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.